திரைத்துறையில் தமிழ் உட்பட பல்வேறு மொழிகளில் 45 ஆண்டுகளில் 150 படங்களுக்கு மேல் நடித்து பிரபலமானவர் நடிகர் ராஜேஷ். பின்பு முன்னணி பிரபலங்கள் படங்களில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வந்தார். அந்த வகையில் கடைசியாக கடந்த ஆண்டு விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியான மெரி கிறிஸ்மஸ் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருந்தார். இதனிடையே ஓம் சரவணபவ யூடியூப் சேனலில் ஜோதிடம் தொடர்பான நிகழ்ச்சியை தொகுத்து வந்தார். இதை தவிர்த்து தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தின் தலைவராக கடந்த 2 ஆண்டுகளாக பொறுப்பு வகித்து வந்தார். 50 வருடங்களுக்கு மேலாக திரையுலகில் பல்வேறு கதாபாத்திரங்களில் நடித்து வந்த ராஜேஷ் நேற்று, அதாவது மே 29 அன்று காலையில் ரத்த அழுத்தம் குறைஞ்சு மூச்சு திணறல் காரணமாக உயிரிழந்தார். அவருடைய மறைவுக்கு திரைத்துறையினர், ரசிகர்கள், அரசியல் தலைவர்கள் அப்படின்னு பலரும் இரங்கலை தெரிவித்து வராங்க. அவருடைய உடல் ஜூன் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நல்லடக்கம் செய்யப்படும் அப்படின்னு குடும்பத்தினர் தெரிவிச்சிருக்காங்க. ராஜேஷுடைய மகள் அமெரிக்காவிலிருந்து வரணும் அப்படிங்கிறதால இந்த முடிவு எடுத்திருக்காங்க. ராஜேஷ் மறைவை தொடர்ந்து அவரை பற்றிய தகவல் ஒன்று ஒன்றா வெளியாகி வருது. அதாவது நடிகர் ராஜேஷ் இறப்பதற்கு 35 வருடங்களுக்கு முன்பே தனக்கு தானே கல்லறை கட்டியுள்ளார் அப்படிங்கிற உண்மை நம்மள எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியாது. நடிகர் ராஜேஷ் தன்னுடைய 40 வயசுலேயே கல்லறை கட்டி வைக்க காரணம் யார் அப்படிங்கிறத பற்றி தன்னுடைய பழைய பேட்டி ஒன்றில் சொல்லியிருக்காரு. அதாவது பிரபல தொழிலதிபர் GRP விஸ்வநாதனை பார்த்து தான் அவரை பின்பற்றி இந்த முடிவை எடுத்திருக்காராம் ராஜேஷ். அவரும் தான் இறப்பதற்கு பல வருஷங்களுக்கு முன்பே தனக்கு பிடித்த மாதிரி கல்லறையை கட்டி முடிச்சிருக்காராம். அதுக்கப்புறமா சுமார் 27 வருஷங்களுக்கு அப்புறமா அவர் உயிரிழந்ததா சொல்லப்படுது. சீனாவில் ஒரு நம்பிக்கை இருக்கான், எவனொருவன் தன்னுடைய இறப்புக்கு முன்பே தனக்கு கல்லறை அமைத்துக் கொள்கிறாரோ அவன் நோய்களை வென்று 100 ஆண்டுகள் வாழ்வான் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கை குறித்தும் அந்த பேட்டியில ராஜேஷ் தெரிவிச்சிருந்தாரு. ராஜேஷ் இப்படி கல்லறை கட்டியதற்கு மற்றொரு காரணமும் சொல்லப்படுது. அதாவது நடிகர் ராஜேஷை பொறுத்த வரைக்கும் தான் பயன்படுத்தும் விஷயங்கள் தனக்கு பிடிச்சது மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர். அப்படி பார்த்தா தான் இறந்ததுக்கு அப்புறமா தன்னை அடக்கம் செய்ய போகும் கல்லறை கூட தனக்கு பிடித்த மாதிரி டிசைன் செய்ய நினைச்சாரு. அதனால தன்னோட 40 வயசுல மார்பிள் கற்களை கொண்டு தன்னுடைய கல்லறையை கட்டி முடிச்சாரு. அந்த கல்லறை 25 வருஷங்களுக்கு அப்புறமா பாசி பிடித்து கல் மங்க துவங்கியதால 15 வருஷங்களுக்கு முன்னாடி அதை திரும்பவும் கிரானைட் கல் கொண்டு புதுப்பிச்சாரு. தன்னோட மார்பளவு சிலை ஒன்னையும் அதில் நிறுவி இருக்காரு ராஜேஷ். இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.